வணக்கம் நேயர்களே, sri kuberan tv நேயர்கள் லட்சுமி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நாம் பார்க்க போகிறது வார ராசிபலன். அஞ்சாம் தேதியிலேருந்து பதினொன்றாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறது லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வரது பொது பலன்கள், அதுக்கப்புறம் tip of the week. So இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா டிப் ஆஃப் the வீக்கில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, இறந்ததற்கு பின் நம்மளுடைய விஷயங்கள் என்னென்னலாம் நடக்குங்கிறத பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். மறக்காமல் பாருங்கள். சிம்மராசி. ஸோ சிம்மராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசி அதிபதி சூரியன். சூரியன் வந்து இப்போது உங்களுக்கு வந்து ஒன்பதில் இருக்கார். ஸோ ஒன்பதில் இருக்கும்போது அப்பா அப்பா சம்மந்தமான விஷயங்கள் வந்து நல்ல ஏற்றங்கள், நல்ல ஒரு வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. பட் இருந்தாலும் இப்போது சூரியன் போகிறது வந்து பரணி நட்சத்திரத்தில் போகுது. நட்சத்திரங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டே டு டே லைஃப்பில் வந்து உங்களுக்கு சம்பவங்களை குறிக்கும். ஸோ நல்ல லாபம், நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைச்சாலும் டே டு டே லைஃப்பில் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்கும். என்ன மாதிரினா, இவங்க அப்படி சொல்லிட்டாங்க, அவங்க இப்படி சொல்லிட்டாங்க, ஏதோ ஒரு விஷயம் நம்மளை வந்து சந்தேகங்களை ஏற்படுத்தி அதனால் ஒரு மன உளைச்சல் பண்ணும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், ஓகேங்களா? அதுவும் தொழில் ரீதியான விஷயங்களை வந்து தேவையில்லாத ஒரு மன உளைச்சலையும் ஒரு டென்ஷனையும் கொடுக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். ஏன்னா எட்டுனா அந்த ஒரு மன உளைச்சல் கண்டிப்பாக கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ரெண்டாம் அதிபதி, ரெண்டாம் அதிபதி ரெண்டு மற்றும் பதினொன்றாம் அதிபதியான புதன். ஸோ புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டில் இருக்காருங்க. ஸோ எட்டில் வந்து அது நீச்சபங்க ராஜயோகமாக இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து நமக்கு வந்து அது நீச்சம் பண்ணும்போது சில நேரங்கள் மூத்த சகோதரன் நண்பர்களாலும் ஒரு ஒரு மன உளைச்சலோ ஒரு டென்ஷனோ மனக்காயங்களை ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் வந்து சனி புதன் போது நம்மளை ஏமாத்துறதுக்கு பார்ப்பாங்க. ஸோ அது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு மூன்றாம் அதிபதி. ஸோ மூன்றாம் அதிபதியான சுக்கிரன். ஸோ மூணாம் அதிபதி சுக்கிரன் வந்து எட்டில் இருக்கும்போது பெண்கள் விஷயங்கள். ஸோ பெண்கள் விஷயங்களில் நிறைய சந்தேகங்கள் வரும். ஸோ எப்படி இருக்குமோ அப்படி இருக்கும் ஒரு இல்யூஷன். ஸோ நம்ம கற்பனையிலே வந்து சில விஷயங்கள்லாம் மரமான விஷயங்களை கொடுக்கும். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதே மாதிரி தொழில் ரீதியான விஷயங்களை வந்து கொஞ்சம் மன பாதிப்பு, பெரிய பேராசைப்பட்டு ஏதோ பெருசாக பண்ண போய் அதெல்லாம் வந்து நம்ம ட்ராப் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய அடுத்த விஷயங்களில் வந்து பார்க்கும்போது அந்த சந்தேகங்களை விட்டுட்டிங்கனாலே ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹே ஹாப்பியாக இருக்கலாம். ஏன்னா அந்த சந்தேகங்கிறது வந்துச்சுனாலே நமக்கு வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸையும் ஒரு டென்ஷனையும் ஏற்படுத்தும். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு நான்காம் அதிபதி. ஸோ நாலு என்பது செவ்வாய். ஸோ நான்காம் அதிபதி வந்து உங்களுக்கு பன்னெண்டில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அம்மா சம்மந்தமான விஷயங்கள். ஸோ அம்மாங்கிறது நான்காம் இடத்தை கொடுக்கும். வீடு, வண்டி, வாகனம்லாம் வந்து கொஞ்சம் செலவு பண்ணுறமான விஷயங்களை கொடுக்கும். ஏன்னா பன்னெண்டுங்கிறது அது செலவுகளையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து அஞ்சாம் அதிபதி, அஞ்சுங்கிறது குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்கள், பூர்வீக சம்மந்தமான விஷயங்களை அஞ்சாம் அதிபதி குரு வந்து பத்தில் இருக்கும்போது குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு திரிகோணாதிபதி கேந்திரத்தில் ஒரு சிறப்பான பலன்களை கொடுத்தாலும் தொழில் ரீதியான விஷயங்களை வந்து கொஞ்சம் கடன்களையோ கொஞ்சம் மன உளைச்சலையோ கொடுத்துரும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
அதுக்கப்புறம் ஆறாம் அதிபதி, ஸோ ஆறாம் அதிபதியான சனி. ஸோ சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ இருக்கிறது எட்டில் இருக்கார். ஸோ எட்டில் வந்து அது குருடைய சாரத்தில் போகும், ரொம்ப கவனமாக இருக்கணும். தொழில் ரீதியான விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலையிலையும் வந்து சின்ன சின்ன மன உளைச்சல் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கும். கொஞ்சம் பார்த்து பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும். ஏதாச்சும் வந்து கிளப்பி விட்ருவாங்க, அதுக்கப்புறம் வந்து நம்ம டென்ஷன்ஸ் இருக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். அதுக்கப்புறம் ஏழாம் அதிபதியான சனி வந்து எட்டில் இருக்கும்போது கணவன் மனைவிக்கு நடுவுலேயே வந்து நிறைய ஒரு சின்ன சின்ன ஒரு மன உளைச்சலோ, மாமியார் இது சொல்லிட்டாங்க, அவங்க இப்படி சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு அதனால் நமக்கு வந்து ஒரு பிரச்சனைகளோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸே உருவாகும். அதனால் அந்த மாதிரி டிக்கெட்டெல்லாம் கொஞ்சம் ஓரம் கட்டிட்டு போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது வந்து எட்டாம் அதிபதியான குருவும் வந்து பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து இப்போது பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணாமல் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் ஒரு பன்னெண்டில் இருக்கும்போது தந்தை சார்ந்த உறவுகளால் நமக்கு வந்து ஒரு சின்னதாக மன உளைச்சல், அப்பா இப்படி சொல்லிட்டான்னு ஒரு தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, ஐயோ என்னடா அது இப்படி ஆயிடுச்சுன்னு. அதுவே வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து சின்னதாக ஒரு மன உளைச்சல் இருக்கும். ஸோ நான் வந்து இங்கே வந்து மாட்டிக்கிட்டேனே, என்னடா அது இப்படி இருக்கேங்கிற மாதிரி எண்ணங்களை கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ அந்த மன உளைச்சல்னா அது ஏன்னா அது பண்ணல நீச்சம், அதனால் தூக்கம் வராமல் பண்ணோம். ஸோ அதனால் இதெல்லாம் விட்டுட்டு ஒரு நல்ல ஒரு மெடிடேஷன் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பத்தாம் அதிபதி சுக்கிரன் வந்து பரிவர்த்தனை வந்து பத்தாம் இடத்துக்கே வரும்பொழுது நல்ல சிறப்பான பலன்கள், நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அதிலுமே ஒரு தொழிலில் வந்து அடுத்த கட்டத்திற்கு போகிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கும். ஏன்னா வந்து கவனம்ங்கிறது அந்த பரிவர்த்தனை மாறிடுச்சுன்னா டக்குன்னு வந்து மாறிடும். ஸோ கொஞ்சம் கவனமானும் அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பதினொன்றாம் அதிபதியான புதனும் பார்த்திங்கன்னா நீச்சபங்க ராஜயோகமாக இருந்தாலும் நண்பர்கள் மற்றும் மூத்த சகோதர சம்மந்தமான விஷயம் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ என்னை பொறுத்தவரை இதெல்லாம் ஒரு கால்குலேஷன்ஸ், ப்ளஸ் அண்ட் மைனஸஸ் இருக்கிறது தான் உங்கள் வாழ்க்கை. ஸோ இந்த வாழ்க்கையை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுறோங்கிறத பார்த்து பர்ஃபெக்டாக அப்ளை பண்ணி ரொம்ப சிறப்பாக இருக்கும். Tip of the week. So tip of the வீக்கில் வந்து பார்க்க போகிறதுனா இறப்பு. ஸோ எல்லோருக்குமே வந்து பார்த்தா இறப்புங்கிறது என்னைக்காச்சும் ஒரு நாள் கண்டிப்பாக வர போகிறோம். ஸோ இறந்த பிறகு நமக்கு வந்து நம்ம என்ன ஆகும் அப்படிங்கிறது தான். ஸோ எப்போதுமே பார்த்திங்கன்னா இறந்ததுக்கப்புறம் அந்த ஆத்மா வந்து அந்த வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கும் ஒரு பர்டிகுலர் பீரியட் வரை. ஸோ குறைஞ்சபட்சம் இரண்டு மாதங்கள். ஸோ நிறைய இடங்கள் வந்து இரண்டு மாதங்கள்ன்றது வந்து ஜென்ரலாக இருக்கும். சில இடங்களில் நாலு மாதங்கள், ஒரு சில கட்டங்களில் மட்டும் ஆறு மாதங்கள் வந்து அந்த ஆத்மா வந்து அந்த வீட்டில் தான் இருக்கும். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா அதுக்கு தான் வந்து அந்த இறந்த அந்த நட்சத்திரம் எங்கே வருதோ ஸோ அதுக்கான வீடை மூடி வைக்கிறதுன்னு வாங்க. அந்த காலத்தில் பெரிய வீடாக இருக்கும். அந்த ரூம் அவர் யூஸ் பண்ண ரூமை மூடி வச்சுருவாங்க, விளக்கு ஏற்றி வச்சுட்டே இருப்பாங்க, அவர் யூஸ் பண்ண துணியை வைப்பாங்க. இன்றைக்கி வந்து நம்ம ரொம்ப ஷார்ட்டான இருக்கிறதே துணுண்டு ரூமில் இருக்கும்போது சைடில் வந்து அவங்க உபயோகித்த துணியையும் ஒரு விளக்கு வைப்போம். அந்த எண்ணெய் ஒரு வெண்கல கிண்ணத்தில் எண்ணெய் வச்சு விளக்கு போடும். ஏன்னா வந்து அந்த ஆத்மா வந்து அங்கே இருக்கும்பொழுது அந்த அவருடைய கர்மாக்கள் அடுத்த ஜென்ரேஷனுக்கு போகாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக பண்ணுவோம். ஸோ இது வந்து மூடுறதுனும் ஸோ அது அது வந்து ரொம்ப நல்லா ஒர்க் ஆகும். ஸோ இறந்த பிறகு என்ன ஆகும்? ஸோ இறந்த பிறகு பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சட்டையை கழட்டிட்டு வேறு ஒரு வேற ஒரு உடம்புக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறது தான் வந்து நடக்க போகிற ஒரு விஷயம். ஸோ அது வந்து எப்படி இருக்கும் நமக்கு தெரியுமானா கண்டிப்பாக தெரியும். இதுக்கான ஆதாரங்கள் வந்து நிறைய புக்ஸில் வந்து கண்டிப்பாக இருக்குங்க. என்ன மாதிரி விஷயங்களை நம்ம ஆதாரமாக பார்க்கலாம் அப்படின்போது இதில் வந்து முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா யோகானந்தருடைய ஒரு புக் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு யோகியின் சுயசரிதைங்கிற ஒரு புக்கில் வந்து ஒரு சாப்டர் வரும். அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த குரு இறந்துருவார். ஸோ குரு இறந்ததுக்கப்புறம் ஒரு காலகட்டத்திற்கு அப்புறம் அந்த குரு வந்து ஒரு ஒளி வடிவமாக அவர்கிட்ட முன்னாடி தோண்டி பேசுவாருங்க. ஸோ அந்த எபிசோடு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். யோகியின் சுயசரிதை புக்கே வந்து ரொம்ப சூப்பரான புக்கு. ஸோ அதிலும் அந்த அந்த ஒரு பார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அப்போ சொல்லுவார். அப்போ வந்து அவர் என்ன சொல்லுவார்னா, நீ பாருடா, உலகங்கிறது வந்து நம்ம வந்து நினச்சிட்ருக்கோம் இதுதான் உலகம், இதுக்குள்ளே தான் இருக்கிறோன்னு. பட் நம்ம ஒரு சூரிய குடும்பத்தில் இருக்கோம். இப்போ இது நடுவில் சூரிய குடும்பம் நிறைய கிரகங்கள் இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி நிறைய சூரிய குடும்பங்கள் இருக்குது. ஸோ இந்த நிறைய சூரிய குடும்பங்களுக்கு நடுவில் ஒரு நடுபிம்பமாக ஒரு பெரிய ஒரு ஒளி வட்டம் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அந்த ஒளி வட்டம் தான் வந்து பரம்பொருள் அப்படிங்கிற விஷயத்தை அவர் சொல்வார். அப்போது நம்ம பிறந்தவருங்க என்ன பண்ணணும் அப்படின்போது நல்ல எண்ணங்கள் நல்ல விஷயங்களும் போது ஒரு ஸ்டெப்லேருந்து அடுத்த ஸ்டெப்புக்கு முன்னேறி போவாங்க. ஒரு ஒரு உலகமாக ட்ரான்ஸ்ஃபர் ஆகி ஃபைனலாக அந்த பரம்பொருளோட இணையிறது தான் வந்து லைஃபுடைய ஒரு கோலாக இருக்கும். அதுதான் வந்து ஒரு ஆன்மா வந்து முக்தி அடையிறது அப்படிங்கிறது சொல்லுவோம். என்லைட்மெண்ட் என்லைட்மெண்ட்டுங்கிறது அது இறைவனோடு ஒன்று சேர்றதுன்னு சொல்லலாம். சொன்ன நிறைய பழைய புத்தகங்களில் பழைய அந்த ஞான நூல்கள்லாம் வந்து அந்த விஷயங்களை சொல்லியிருப்பாங்க, இறைவனோடு ஒன்றுதல். சொன்னால் அது வந்து இப்படி தான் நடக்கும் அப்படிங்கிறது வந்து அவர் வந்து சொல்கிறதை வந்து அவர் அழகாக வந்து அந்த புக்கில் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அதில் நமக்கு என்ன தெரியுதுன்னா, நம்ம வந்து இந்த நமக்கு மனித பிறவிக்கு மட்டும் கிடைச்ச ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, நம்ம வந்து அவங்களுடைய வாழ்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம அடுத்த லெவலுக்கு போகிறது நம்மளால் தான் முடியும். ஒரு நாயாவோ நரியாவோ ஒரு வேற ஒரு ஜீவராசியாவோ புழு பூண்டு இந்த மாதிரி ஒரு புழுவாகலாம் பிறந்தோம்னா நமக்கு அந்த அறிவு இருக்காது. ஸோ அப்போது நம்ம என்ன பண்ணணும்னா, நமக்கு அந்த அறிவுக்கான விஷயங்கள் தேடல்கள்லாம் வந்து நமக்குள்ள வந்து நம்ம மனிதர்களுக்கு தான் இது சாத்தியம். ஸோ நம்ம இந்த பூமியில் வாழும்போதே குடும்பத்திற்காக உழைக்கிறோம், எல்லாருக்குமே சாப்பாடு போடணும், இவங்களுக்கு கட்டி கொடுக்கணும், குழந்தைங்களுக்கெல்லாம் படிப்பு கொடுக்கணுங்கிறதெல்லாம் விஷயம்லாம் தாண்டி நம்ம நம்மளை வந்து வேறு ஸ்டேஜுக்கு மாற்றணும். அதுக்கு தேவை என்னென்னா நல்ல ஒரு மெடிடேஷன், சாண்டிங், இந்த மாதிரி விஷயங்களை நம்ம கண்டிப்பாக ஏற்படுத்தணும். மனசு அமைதி ஆக ஆக நீங்கள் வந்து லைஃப்பை வந்து ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுப்பீங்க. ஸோ இதுக்காக வந்து நீங்கள் கோயிலுக்குள்ளே சுற்றணும், அந்த கோயில் இந்த கோயிலெலாம் சுற்றினா தான் ஞானம் கிடைக்கும்னா அப்படிலாம் கிடையாதுங்க. ஒரு அமைதியான ரூமு. ஸோ அமைதியான ரூமில் வந்து உங்கள் மனசை பக்குவப்படுத்துங்க. நிறைய பயிற்சிகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பயிற்சிகள் வந்து நீங்கள் வந்து நீங்கள் பண்ணும்போதே ஆட்டோமேட்டிக்காக தெரியும். ஸோ அப்படி பண்ணும்போது ஒரு அமைதியான இடத்துல உட்காந்து அப்படியே மனசை அமைதிப்படுத்தும் போது உங்களுக்கு உடல் தனியாக உள்ளம் தனியாக பிரியறதை கூட சம்டைம் நீங்கள் பார்க்க முடியும். ஸோ அவ்வளோ ஒரு பெரிய மேஜிக்லாம் இருக்குது. ஸோ அதனால் இறந்ததுக்கப்புறம் உங்களது ஆன்மா வந்து இறைவனை தேடி போகணுன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒரு மெடிடேஷன், சாண்டிங், நல்ல ஒரு இறைவனோட ஒன்றுதலை வந்து ஸ்டார்டிங்கை ஏற்படுத்திட்டீங்கன்னா இருந்ததுக்கப்புறம் ஒரு இறைவனோட ஐக்கியமாகிற ஒரு நல்ல ஒரு ஆன்மாவாக நீங்கள் மாற முடியும். இது வந்து யோகி இன் சுயசரிதைங்கிற ஒரு புக்கில் ஒரு சாப்டராக வந்திருக்கு. நீங்கள் முடிஞ்சு அதை வாங்கி படித்து கூட பாருங்கள். ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம். ஸோ இறப்புங்கிறது இப்படி தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து எல்லோருமே வந்து இறைவனை தேடுவோம். இறைவனுக்காக ஒரு அமைதியான ரூமில் வந்து ஒரு டெய்லி ஒரு பதினஞ்சு நிமிஷம் பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இன்னொரு முக்கியமான நிக விஷயம் என்னென்னா, நம்ம வந்து ஒரு வெப்சைட் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ மாஸ்டர் லக்ஷ்மி டாட் காம்னு ஒரு வெப்சைட் இருக்குது. ஸோ அதில் வந்து போய் பாருங்கள். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா அஸ்ட்ராலஜி ப்ரெடிக்ஷன்ஸ் இந்த மாதிரி விஷயங்களை பற்றி சொல்லியிருக்கோம். விருப்பப்பட்டவங்க கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ எல்லாமே நல்லபடியாக நடக்க இறைவனுடைய பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியம். மனதார இறைவனை வந்து பிரார்த்தனை பண்ண கண்டிப்பாக நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.